Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இப்பா இந்த ரிமோட்லாம் தூக்கி போட்டிங்களே, அதுக்கெலாம் காரணம் என்ன? டிவிலாம் உடச்சிங்க, இப்போ என்னமோ வந்து அவங்க கூடயே சேர்ந்துருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கமலை பார்த்து ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் கேட்குற கேள்வி இதுதான். ரிமோட்டாக தூக்கி போட்டு உடச்சிங்க, டிவியை உடச்சிங்க, ஆனால் அவங்க கூடயே கூட்டணி சேர்ந்துருக்கீங்களே, என்னப்பா சமாச்சாரம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் தெளிவான பதில் கொடுத்ததே இல்லை அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ மீண்டும் மீண்டும் அதை கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து விளக்கம் ஒன்று சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காருப்பா. இது நமது டிவி, நமது ரிமோட்டு, இது இங்கே தான் இருக்கும், எப்போது வேண்டாலும் உடச்சிக்கலாம். டிவிக்கான கரண்ட்டு, ரிமோட்டுக்கான பேட்ரி எடுக்க நினைப்பவர்களை தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன ஆண்டவர், வழக்கம் போல் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த டிவியும் ரிமோட்டும் திமுக அதிமுக மாதிரி கட்சிக அது இங்கே தான் இருக்க போகுது. ஆனால் இந்த கரண்ட்டு பேட்ரி அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிஜேபி மாதிரி கட்சிக அது வெளியிருந்து வருது. அதை தான் நம்ம இப்போ முக்கியமாக பார்க்கணும். அதை நம்ம பார்த்துட்டோம், நல்லா சுதாரிச்சிட்டோம் அப்படின்னா இந்த டிவியை எப்போ வேணாலும் உடச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்ன கரண்ட் வேணுங்கிறாரா வேணாங்கிறாரா, அதாவது பிஜேபி வரணுங்கிறாரா வேணாங்கிறாரா அப்படிங்கிறது புரியல. கூட்டணி வச்சுட்டு குழப்பிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு என்ன புரிஞ்சுது கமல் பேசுறதில்ல அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.